அண்ணா வணக்கங்க. அண்ணா திருப்பூர்லேருந்து சிவகுமாருங்கண்ணா. அண்ணா இது மா மார்க்கோபோலோ ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. சாதா இன்ஜினுங்க. பாடி லைன் தெளிவாக இருக்கும். முப்பத்தேழு சீட்டுங்க. புக்கில் பார்த்தா வீல் பேஸ் ஜீரோ தாங்கண்ணா இருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லைங்க. வீல் பேஸ் ஜீரோவாக இருக்கிறதுனால யாருக்காவது மினி பஸ்ஸுக்கு ஏதாவது தேவைப்பட்டு நீங்கள் ஆல்ட்ரு பண்ணால் பண்ணிக்கலாம். வண்டி திருப்பூரில் பார்க்கணுங்க. யாருக்காவது தேவைன்னா கூப்பிடுங்கண்ணா. நன்றி, வணக்கங்க. அண்ணா வணக்கங்க. அண்ணா திருப்பூர்லேருந்து சிவகுமாருங்கண்ணா. அண்ணா இது மா மார்க்கோபோலோ ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. சாதா இன்ஜினுங்க. பாடி லைன் தெளிவாக இருக்கும். முப்பத்தேழு சீட்டுங்க. புக்கில் பார்த்தா வீல் பேஸ் ஜீரோ தாங்கண்ணா இருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லைங்க. வீல் பேஸ் ஜீரோவாக இருக்கிறதுனால யாருக்காவது மினி பஸ்ஸுக்கு ஏதாவது தேவைப்பட்டு நீங்கள் ஆல்ட்ரு பண்ணால் பண்ணிக்கலாம். வண்டி திருப்பூரில் பார்க்கணுங்க. யாருக்காவது தேவைன்னா கூப்பிடுங்கண்ணா. நன்றி, வணக்கங்க.